சிற்பியும் தெய்வீக அருளும். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது Thirumandhiraத்தில் இருக்கும் ஒரு உபதேச பாடலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட கதை தான். கதையின் கருவை நம்ம இறுதியில் பார்க்கலாம். வாங்க கதைக்குள் போகலாம். பண்டைய தமிழகத்தில் சோழர் காலத்தில் வெங்கின்னு ஒரு சிற்பியை வாழ்ந்துட்டு வந்தார். அவரது கைவண்ணத்தில் உருவான சிற்பங்கள் மிகவும் அற்புதமானவையாக இருக்கும். அவர் செதுக்கிய சிலைகள் பார்த்தீங்கன்னா உயிரோட்டமாக இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்க அவை வந்து ஒரு உயிர்ப்போடு இருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. வெங்கியின் புகழ் பார்த்தீங்கன்னா ஊரெங்கும் பரவுச்சு. ஆனால் அவருடன் சேர்ந்து அவரது ஆணவமும் வளர்ந்தது. என்னை விட சிறந்த சிற்பி இந்த உலகத்தில் யார் இருக்கா என்று அவர் நம்பினார். ஒரு நாள் அரசர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கியோட அந்த வேலை செய்கிற இடத்துக்கு வந்தார். வெங்கின்னு கூப்பிட்டார். உங்களது படைப்புகள் வந்து தெய்வீகமானவை. எங்கள் பெரிய கோயிலுக்கு சிவபெருமானின் விக்கிரகத்தை செதுக்க உங்களை தேர்ந்தெடுத்துள்ளேன். அது உங்கள் மிகச்சிறந்த படைப்பாக இருக்க வேண்டும். சிவனின் தெய்வீகத்தை பிரதிபலிக்கும் ஒரு விக்கிரகமாக அது இருக்க வேண்டும். வெங்கி நம்பிக்கையுடன் பதிலளித்தார். மகாராஜா, நான் அந்த அற்புதமான நம் சிவபெருமானை செதுக்குவேன். அது மிகவும் தெய்வீகமாக இருக்கும். சிவபெருமான் கூட அதை பார்த்து புன்னகைப்பார். வெங்கி தனது பணியை ஆர்வத்துடன் தொடங்கினார். அவர் ஒரு மிகச்சிறந்த கல்லை தேர்ந்தெடுத்து உளியால் செதுக்கத் தொடங்கினார். சிவனின் சடைமுடியின் வளைவு, கைகளின் வலிமை, ஒவ்வொரு விவரமும் சரியாக இருந்தது. ஆனால் விக்கிரகத்தை முடித்து பின்வாங்கி பார்த்தபோது ஏதோ ஒரு குறை இருப்பதை உணர்ந்தார். விக்கிரகம் குறைபாடற்றதாக இருந்தாலும் அதில் ஒரு உயிரோட்டம் இல்லை. தெய்வீக அந்த தீப்பொறி இல்லாததால் அது வெறுமையாக தோன்றியது. நாட்கள் வாரங்கள் ஆயின. வெங்கி புதிய தொழில்நுட்பங்களை முயற்சித்து பார்த்தார். அவரது கைகள் தான் வலிக்க தொடங்கின. மற்ற கலைஞர்களிடமும் ஆலோசனை கேட்டார். எதுவுமே பலனளிக்கல. ஏன் இதை சரியாக செய்ய முடியலன்னு கோபத்தில் கத்துனார். ஒரு நாள் மாலையில் சோர்ந்து போய் அந்த தோல்வியில் வந்து வெறுத்து போய் அங்கே இருக்க ஒரு நதிக்கரை ஓரமாக நடந்துட்டு போயிட்டு இருந்தாப்புல. அது ஒரு அந்தி மாலை பொழுது. சூரியன் தண்ணீரில் தங்க நிற அலைகளை வீசினான். அங்கு ஒரு முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கியை பார்த்தார். என்ன இளைஞரே, உங்கள் மூஞ்சில் என்ன இப்படி ஒரு கவலை வாடுது அப்படின்னு முனிவர் கேட்டார். வெங்கி பெருமூச்சு விட்டு, நான் நம் சிவபெருமானின் விக்கிரகத்தை செதுக்குகிறேன். ஆனால் எவ்வளவுதான் முயற்சித்து பார்த்தாலும் அது ஒரு உயிர் இல்லை. அந்த நடராஜர் சிலையில அந்த ஒரு தெய்வீக அருள் கிடைக்கல. திறமைகள் அத்தனையும் தோல்வியடைந்தன என்றார். முனிவர் சிரிச்சார். பக்கத்தில் இருந்த ஒரு சூரியகாந்த கல்லையும், அதாவது கண்ணாடி குவி, அந்த ஒளியை குவிக்கிற கண்ணாடி போன்றது, அந்த சூரியகாந்த கல்லையும் பருத்தியும் எடுத்தார். இந்த கல்லை பாருங்க. இந்த கல்லோட சக்தி என்னன்னா அந்த பருத்தியை எரிக்கும். ஆனால் எப்போ எரிக்கும்? சூரியன் வந்து பிரகாசிகமாக ஒழிக்கும் போது மட்டும்தான் எரிக்கும். சூரியன் இல்லாமல் இது சக்தியற்றது. இதற்கும் எனக்கும் என்னங்கயா சம்பந்தம் அப்படின்னு வெங்கி ஒரே குழப்பமாக கேட்டார். உங்கள் திறமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்த கல்லை போன்றது. அவை அற்புதமானது. ஆனால் தெய்வீகன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது திறமை இருக்காது. உங்களுக்கு சிவனின் அருள் தேவை. கல்லுக்கு ஒரு சூரிய ஒளி தேவைப்படுவது போல உங்களுக்கு சிவனின் அருள் தேவைப்படுகிறது. நான் தினமும் சிவனுக்கு அர்ப்பணிப்புடன் தானே இருக்கிறேன், தினமும் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு வெங்கி வந்து கோவப்பட்டாப்புல. நீ பிரார்த்தனை மட்டும்தான்ப்பா செய்கிற, அதுக்கு மேலே வந்து அந்த தெய்வீகத்தை வந்து அணுகுவதற்கு எதுவுமே செய்கிறதில்ல. என்னையா சொல்கிறீங்க, எனக்கு ஒரு வழிகாட்டுங்கய்யா அப்படின்னாரு. உங்கள் ஆணவம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணை மறைக்குது. அதனால் வந்து நீங்கள் செய்கிற பிரார்த்தனை உங்களுக்கு வந்து உதவி செய்யாமல் போயிடுது. என்னது, எனக்கு ஆணவமா அப்படின்னு கேட்டார் வெங்கி.
ஆம், அந்த ஆணவத்தை விட்டுட்டு சிவனை வந்து நீங்கள் மனதார வேண்டும் போது தான் உங்களுக்கு அந்த தெய்வீக அருள் கிடைக்கும். பஞ்சாட்சரம் மந்திரத்தை உங்கள் மனதார தினமும் ஜெயி ஜெபித்துட்டு உங்கள் வேலையை ஆரம்பியுங்கள். சிவன் தத்ரூபமாக உங்கள் கைகளில் மூலமாக வந்து அமைவார். எனது ஆணவம் தான் எத்தனை நாள் பிரச்சனையா? சரி, அந்த பெரியவர் சொன்ன மாதிரி நம்ம முயற்சித்து பார்ப்போன்ட்டு பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அதை ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு மறுபடியும் அந்த சிற்பி செதுக்க ஆரம்பித்தார். அவர் செதுக்க செதுக்க அவரது கைகள் வந்து ஒரு வழிகாட்டுதலை போல உணர்ந்தார். அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி கைகள் வழியாக பாய்ந்து அந்த கல் வந்து மென்மையானது. அவரது ஒவ்வொரு தொடுதலுக்கும் கல் வந்து இணங்கியது. மெதுவாக அது ஒரு மிகச்சிறந்த விக்கிரகமாக உருமாறியது. அதுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி நிரம்பி வழிந்தது. நாட்கள் வந்தது. குடமுழுக்குக்காக அரசர், பூசாரி கிராமத்தில் எல்லாம் கூடினனர். குடமுழுக்கு முடிந்து விக்கிரகத்தை மறைத்த துணிகளை விலகும் போது பார்த்தீங்கன்னா அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். அனைவரும் ஓம் நம சிவாய என்று பஞ்சாட்சர மந்திரத்தை உள்ளமுருக கூறி கண்களில் நீர் ததும்ப சிவனை வழிபட்டனர். சிவபெருமானின் உருவம் அமைதியை மட்டுமல்லாமல் ஒரு உன்னதமான சக்தியையும் பிரதிபலித்தது. அது ஒரு உயிர்ப்புடன் இருந்தது. சிவபெருமான் அவர்கள் முன் நிற்பது போலவே இருந்தது. அரசர் வெங்கியை பார்த்து, இது அற்புதமானது, இதை நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டார். அருள் பணிவுடன் சொன்னார், மகாராஜா, இது நான் மட்டும் செய்ததல்ல, இது சிவபெருமானின் அருளால் நடந்தது. நான் ஒரு சிறு கருவி மட்டுமே என்றார். பின்னர் வெங்கி கோயிலில் அமர்ந்து தனது படைப்பை சிந்தித்தார், பார்த்து சிந்தித்தார். அது ஒரு சூரியகாந்த கல்லை போல, அவர் ஒரு சூரியகாந்த கல்லை போல இருந்தார். திறமையானவர், ஆனால் சூரியன் இல்லாமல் சக்தி இல்லை. அவரது ஆணவம் அவரது பணியையும் ஒரு உன்னதமான தெய்வீக ஆன்மாவையும் ஒளிரவிடாமல் தடுத்தது. சிவபெருமானின் கருணையின் மூலம் ஒரு அற்புதமான விக்கிரகத்தை உருவாக்கியதோடு தனது ஆன்மாவையும் சுத்தப்படுத்தினார். அவர் முனிவரின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். சூரியகாந்திக்கல் பருத்தி எரிக்க சூரியனின் ஒளி தேவைப்படுவது போல நமது முயற்சிகளுக்கு தெய்வீக அருள் தேவை. சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா சூரிய சந்நிதியிற் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றம் முன் அற்ற மலங்களே. நம்ம நமது மனதில் உள்ள மலங்கள் நீங்க இறைவனின் ஒளி நம் மனம் முழுவதும் படரும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.